திருச்சி தொகுதி மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் மதிமுக சார்பா வேட்பாளரா களம் காண்றார் துரை வைகோ. யார் இவர்? திருநாவுக்கரசர் திருச்சியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டது ஏன் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வை கோபால்சாமி ரேணுகா தேவி தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் துரை வைகோ என்கிற துரை வையாபுரி. சென்னை சின்மயா வித்யாலயாவில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார் துரை வையாபுரி. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் அரசியலில் தலைகாட்ட தொடங்கினார் துரை வையாபுரி. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக மற்றும் தேமுதிகவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்ய தொடங்கிய துரை வையாபுரி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் மதிமுகவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களத்தில் அவர் நிறுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வைகோ தயக்கம் காட்டியதால் அந்த தேர்தலில் துரை வையாபுரிக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வைகோவின் வயது முதிர்வை காரணம் காட்டி துரை வையாபுரிக்கு தலைமை கழக செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அது முதல் துரை வையாபுரி துரை வைகோ என அழைக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் அவருக்கு திருச்சி தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கடந்த தேர்தலிலேயே திருச்சி தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டது மதிமுக. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திருச்சி தொகுதி தங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்த மதிமுக அங்கு பொதுக்கூட்டங்களுக்கும் ஏற்பாடு செய்து நடத்தி வந்தது. ஆனால் தொகுதி பங்கீட்டில் திருச்சி தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்கியது திமுக. இந்த நிலையில் இந்த முறை திருச்சி தொகுதியை கேட்டு வந்தது மதிமுக. திருச்சியில் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மதிமுக சார்பில் போட்டியிட்டு எல் கணேசன் வெற்றி பெற்றிருந்தார். அந்த அடிப்படையில் திருச்சியில் தங்களுக்கு செல்வாக்கு இருப்பதால் மீண்டும் திருச்சி தொகுதியில் களம் காண மதிமுக விருப்பம் தெரிவித்தது. இது ஒருபுறம் இருக்க, திருச்சி தொகுதியை காங்கிரசுக்கு மீண்டும் ஒதுக்குவதில் திமுக தலைமைக்கு தயக்கம் இருந்ததாக சொல்லப்பட்டது. திருச்சி தொகுதியில் கடந்த முறை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் திருநாவுக்கரசர். அவர் தொகுதிக்கு எதுவுமே செய்யல, உட்கட்சியிலேயே சில அதிருப்திகள் அவர் மீது இருக்கின்றன என்று சொல்லப்பட்ட நிலையில் திருநாவுக்கரசர் மாற்றப்படுவார் அல்லது காங்கிரஸ் வசம் இருக்கும் அந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு மாற்றப்படும் என சொல்லப்பட்ட நிலையில் அதை சரியாக பிடித்திருக்கிறது மதிமுக. எனவே திருநாவுக்கரசுக்கு பதிலாக மதிமுக சார்பாக திருச்சி தொகுதியில் களம் காணுகிறார் துரை வைகோ. திருநாவுக்கரசருக்கு மயிலாடுதுறை தொகுதி ஒதுக்கப்படலாம் அல்லது வேறு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்படலாம் என சொல்லப்படுகிறது. கடந்த முறை திமுக கூட்டணியில் இருந்த மதிமுகவுக்கு ஈரோடு தொகுதி ஒதுக்கப்பட்டது. அந்த தொகுதியில் கணேசமூர்த்தி வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் களமிறங்கி வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை மதிமுக தனி சின்னத்திலே களம் காணுகிறது.